இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு எட்டு வருஷத்துல எந்த கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருந்து காத்திருந்து பல வழிகளை சுமந்த ராசியில முதன்மையா இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். எனக்கு மட்டும் ஏன் வழியை கொடுக்குறாரு கடவுள், எனக்கு மட்டும் ஏன் ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு, நான் எடுக்கிற முயற்சிகள் மட்டும் ஏன் தோத்து போகுது? தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணது அல்லது ஏதாவது ஒரு ஷேர்ல ஒரு ஸ்மால் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட இந்த நேரத்துல அது ஒரு மிகுதியான பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இருக்க போகிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில மகர ராசிக்காரர்கள் புதியதாக வீடு வாங்க போகிறார்கள். பல எட்டு வருஷமா ஏழு வருஷமா வீடு கட்டணும்னு நினைச்சு கடகால் போட்டு தடையா இருந்த வீடுகள்லாம் கட்டி முடிக்கப்படக்கூடிய சூழல்களை ஏற்படுத்த போகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரே ஒரு பலவீனம் என்னன்னா, பேசுற விஷயங்கள்ல கவனமா இருங்க. ஒரே ஒரு வார்த்தையை நீங்க அவங்கள்ட்ட உண்மையை பேசிட்டீங்கன்னா, இந்த சர்ப்பதோஷம் இருக்கிறதுனால மாற்று பாலினம் சார்ந்த விஷயத்துல மகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கல்யாண வயசுல இருந்து கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் கூடி வந்துடும். ஏற்கனவே பிரிஞ்சு வாழ்ந்த தம்பதியர்களுக்கு திரும்ப ஒத்துமையா சேருவாங்க. எந்த இடத்தில் இவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்களோ, அலட்சியப்படுத்தப்பட்டார்களோ, யாரால் இவர்கள் வீழ்த்தப்பட்டார்களோ அவர்கள் முன்னாடி திரும்ப வந்து நின்று ஒரு மிகப்பெரிய வெற்றி நடை போடக்கூடிய காலமாக இருக்கும். முருகனுடைய திருக்கோவில் எங்க இருந்தாலும் சரிதான், சஷ்டி திதி அல்லது கார்த்திகை நட்சத்திரத்துல இவர்கள் சென்று அந்த முருகனை வழிபடுவது ரொம்பவே நல்லது. அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு ஆறு அகல் தீபத்தை ஆறு முகத்திற்காக ஏற்றி வைத்து.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மகர ராசிக்காரர்கள் அவர்களுக்கான Guru Athisara Peyarchi அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது, அந்த பலாபலன்களை சொல்லுங்க.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு எட்டு வருஷத்துல எந்த கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு வாழ்க்கை மாறிடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருந்து காத்திருந்து பல வழிகளை சுமந்த ராசியில முதன்மையா இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். ராசிக்கு இது வரைக்கும் ஆறாவது இடத்துல இருந்த குரு பகவான் ஏழாவது இடத்துக்கு இப்போ பெயர்ச்சியாகிறார். ஏழில் வரக்கூடிய குரு இவர்கள் ஏழரை சனி பீரியடில் எந்த அளவுக்கான வழிகளை எல்லாத்தையும் அனுபவித்தார்களோ நிச்சயமா அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு உத்வேகத்தையும் தன்னம்பிக்கையும் இவர்களுக்கு தரப்போகுது. ஏன்னா சனி ஆரம்பித்த பீரியட்லேயே மகராசிக்காரர்கள் யாரை நம்ம விசாரித்தாலும் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார், நான் பொண்ணை இழந்து பார்த்துட்டேன், பொருளை இழந்து பார்த்துட்டேன், என் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் கண் கலங்கி அழக்கூடிய நிகழ்வுகளை பல இடங்களில் பார்த்துருப்போம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டம் என்பது நிறைய நம்பிக்கை துரோகங்களை அனுபவிச்சாங்க. குறிப்பா பொருளாதார ரீதியா பல சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. உறவுகள் ரீதியாகவும் பல வழிகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அதிசார குரு ஏழுல வந்து தன்னுடைய ராசியை உச்சநாதன் பார்க்கும் பட்சத்தில் மிகப்பெரிய தெளிவு இவர்களுக்கு ஏற்பட போகிறது. குறிப்பா சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய இருட்டுல பயணம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு திடீர்னு ஒரு சூரியனுடைய வெளிச்சம் அவர்களுக்கு வந்தால் எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை அவர்கள் அடைவார்களோ அதே போன்று தான் இதுக்கு முன்னாடி விடை தெரியாத பல கேள்விகள் அவர்களுக்கு இருக்கும். நான் உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன், உண்மையா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் வழியை கொடுக்குறாரு கடவுள், எனக்கு மட்டும் ஏன் ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு, நான் எடுக்கிற முயற்சிகள் மட்டும் ஏன் தோத்து போகுது, எனக்கு மனநலம் பாதிச்சிடுச்சா அப்படின்னு கூட பல மகராசிக்காரர்கள் புலம்பி இருப்பாங்க. ஆனா இந்த ஏழுல குரு வந்ததுக்கு பிறகு நிச்சயமாக சத்தியமாக அவருடைய உடல் தெளிவடையும், மனசு தெளிவடையும். அவர்கள் எதையெல்லாம் நினைக்கிறார்களோ அத்தனை விஷயங்களுக்கும் செயல் வடிவம் கொடுத்து அதில் சாதிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகிறது. குறிப்பா பதினொன்னாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிகர பொருளாதார முன்னேற்றம் வரும். இந்த ஏழரை சனியில எவ்வளோ வச்சிருந்தாலும் காசு பத்தாம இருந்துச்சு, தேவைக்கு கூட ரெண்டு பேர்த்துக்கிட்ட கடை வாங்கிட்டு இருந்தோம். ஏன் பார்க்குற இந்த நேரத்தில் கூட எனக்கு கிரெடிட் கார்டு லோன் இருக்குது சார், பேங்க் லோன் இருக்குது சார், என்னால் சரியாக கட்ட முடியல சார், இஎம்ஐ தள்ளி போயிடுச்சு, நான் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு புலம்புற மகர ராசிக்கெல்லாம் இந்த பீரியடில் நிச்சயமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணது அல்லது ஏதாவது ஒரு ஷேர்ல ஒரு ஸ்மால் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட இந்த நேரத்தில் அது ஒரு மிகுதியான பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இருக்க போகிறது. அதன் பிறகு முக்கியமா உடல் அளவிலும் மனதளவிலும் பாதித்த மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி ஆரம்பிச்சு எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மருத்துவ செலவினங்கள், நிறைய அறுவை சிகிச்சைகளை செஞ்சு பார்த்துட்டோம், இருந்தும் உடல் வந்து அசௌகரியமாகவே இருந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ராசியை குரு பார்க்கறதுனால உடல் தெளிவடையும், அவங்களுடைய உள்ளம் தெளிவடையக்கூடியதாக இருக்க போகிறது. முக்கியமா மூன்றாவது இடத்தை குரு ஒன்பதாம் இடத்து பார்வையா பார்க்கிறார். அப்போ புது தைரியம், புதிய தன்னம்பிக்கை, புதிய முயற்சிகள் எடுத்து அதுல வெற்றியை பெறுவார்கள். இந்த ஏழரை வருஷம் நிறைய திட்டங்கள் அவங்களுக்குள்ள இருந்தது. ஆனா எதையுமே அவர்கள் சத்தியமாக செயல்படுத்திருக்கவே முடியாது. எவ்வளோ தூரம் எஃபோர்ட் எடுத்திருந்தாலும் கூட அது சக்சஸ் ஆகவும் ஆகியிருக்காது. கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இன்னைக்கு தாண்டி நான் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்குன்னு சொன்னாலும் இந்த இடம் அவர்களுக்கானது அல்ல, இதை விட நூறு மடங்கு மேல இருந்திருக்கணும். ஆனா அந்த ஏழரை சனி பீரியட்ல ஒரு படி மேலே ஏறினா மூணு படி நான் கீழே விழுந்துட்டேன், எனக்கு திறமை இல்லையோ அல்லது தகுதி இல்லையோ அப்படின்னு கூட பல பேர் புலம்பி இருந்திருப்பாங்க. பட் கவலைப்பட வேணாம். இந்த காலகட்டம் என்பது எடுக்கிற முயற்சிகள் எல்லாமும் வெற்றி அடையும். இந்த அதிசார குரு பெயர்ச்சியில மகர ராசிக்காரர்கள் புதியதாக வீடு வாங்க போகிறார்கள். பல எட்டு வருஷமா ஏழு வருஷமா வீடு கட்டணும்னு நினைச்சு கடகால் போட்டு தடையா இருந்த வீடுகள்லாம் கட்டி முடிக்கப்படக்கூடிய சூழல்களை ஏற்படுத்த போகிறது.
விசிட்டிங் கார்டே இல்லாத அலைஞ்சிட்டு இருந்தவங்கலாம் பெரிய ஆஃபீஸ் போட்டு ஒரு பத்து பேத்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கடவுள் ஏற்படுத்த போகிறாரு. தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல தைரியத்தோடு பல முக்கிய முடிவுகளை எடுத்து இவர்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளா வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பெரிய அனுகூல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. ஒட்டுமொத்தத்துல ஏழுல வரக்கூடிய குருவால திருமணம் உள்ளிட்ட சுபகாரியத்திற்கு காத்திருக்கக்கூடியவர்கள், இந்த ஏழரை வருஷமா வரன் பாக்குறேங்க, ஏழரை வருஷமா கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை, ஏழரை வருஷமா நிறைய ரிலேஷன்ஷிப்ல நான் ஏமாந்து ஏமாந்து வாழ்க்கையே வெறுத்து போயிட்டேன் அப்படின்னு புலம்பின எல்லாருக்குமே இல்லற வாழ்க்கையிலும் தனிப்பட்ட அன்பு, பாசம், காதல் அப்படின்ற ஒரு உணர்வுகளுக்குள்ளும் பெரிய சந்தோஷத்தை புகுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் நிச்சயம் அமையும்.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார guru peyarchi காலகட்டத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்?
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரே ஒரு பலவீனம் என்னன்னா, பேசுற விஷயங்கள்ல கவனமா இருங்க. ஒரே ஒரு வார்த்தையை நீங்க அவங்கள்ட்ட உண்மையை பேசிட்டீங்கன்னா அவங்க நூறு கதையை சொல்லிடுவாங்க. நீங்க கேட்கவே வேணாம், மொத்தத்தையுமே கட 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 கடன்னு மனசார கொட்டிடுவாங்க. தயவு கூர்ந்து அப்படி யாரையும் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் நம்பாதீங்க. ஒருவர் உங்க முன்னாடி ஒரு விஷயத்தை கன்வே பண்ணா கூட எது வரைக்கும் பேசணும், யார்கிட்ட பேசணும், எப்படி பேசணுன்ற விஷயத்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இவங்க கவனமா இருந்துட்டா பல சிக்கல்கள்ல இருந்து இவர்கள் விலக முடியும். ரொம்ப முக்கியமா எட்டுல கேது இருக்கிறதுனால, ரெண்டுல ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால கோச்சார ரீதியாக இவர்களுக்கு சர்ப்பதோஷம் இருக்கிறது இப்போதைக்கு. இந்த சர்ப்பதோஷம் இருக்கிறதுனால மாற்று பாலினம் சார்ந்த விஷயத்துல மகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தா பெண்கள்கிட்ட பேசுறது பழகுறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்ணா இருந்தா ஆண்கள்கிட்ட பேசுறது பழகுறதுல கவனமா இருங்க. ஏன்னா நீங்க தப்பே பண்ணாட்டியும் கூட தேவையில்லாத சொல் பழி குற்றங்கள் உங்களை வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் இவங்க நிதானமா இருந்துட்டாலே போதும்.
அதே போல நம்ம மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி அமையும்?
இல்லற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமா அவங்க ஒன்றும் பெருசா பிளசண்டா பீஸ்ஃபுல்லா இருந்துட்டாங்கன்னா சொல்ல முடியாதுங்க. கல்யாண வயசுல இருந்த பல பேர் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு தாண்டியும் கல்யாணம் நடக்காம இருந்துச்சு. இந்த ஏர்லி ஸ்டேஜில் திருமணம் செஞ்சவங்க, இந்த எட்டு வருஷத்துல கல்யாணம் பண்ணியிருந்தவங்களுடைய பல வாழ்க்கை விவாகரத்துல போய் முடிஞ்சிருக்கும். பல பேர் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை சச்சரவோடவே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. எப்படா ஒரு நிம்மதி வரும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அதிசார குரு ஏழுல வர்றதுனால நிச்சயமா நல்ல பலன்களை தரும். கல்யாண வயசுல இருந்து கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் கூடி வந்துடும். ஏற்கனவே பிரிஞ்சு வாழ்ந்த தம்பதியர்களுக்கு திரும்ப ஒத்துமையா சேருவாங்க. டிவோர்ஸ் அப்ளை பண்ணி அந்த டிவோர்ஸ்க்காக காத்திருக்கிறவங்களுக்கு நிச்சயமா டிவோர்ஸ் கிடைச்சு திருப்ப மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே உறவுகளால் ஏற்பட்ட காயத்துக்கு மருந்தை தரக்கூடிய அடிப்படையில் இந்த அதிசார குரு கண்டிப்பாக அவர்களுக்கு அமையும்.
மகர ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சி அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது?
படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். வாக்குஸ்தானத்துல சனி ராகு இருக்கிறதுனாலையும் எட்டுல கேது இருக்கிறதுனாலையும் அடிக்கடி சில சில மன சோர்வுகள் வரும்.
இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எஃபோர்ட் எடுக்கணும். தெரிஞ்ச கேள்வி தானே, ஏற்கனவே ரிவிஷன் பண்ண சப்ஜெக்ட் தானே அப்படின்லாம் கொஞ்சம் அலட்சியமாக இருக்க வேணாம். கொஞ்சம் ஏற்கனவே நம்ம ஒரு நூறு மதிப்பெண்களுக்கு படிச்சிருப்போம்னா இப்போ ஒரு நூற்றி இருபதுக்கு சேர்த்து படிங்க. அப்போ ஒரு நூறு மார்க் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வழிமுறைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்யக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் அர்ப்பணிப்போடு செயல்பட்டால் இந்த காலகட்டம் அவர்களுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலமாகவே அமையும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த Guru Athisara Peyarchi அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது?
மகர ராசிக்கார பெண்களுக்கு இந்த அதிசார guru peyarchi நிச்சயம் ஒரு மிகச்சிறந்த பலனை தரும். குறிப்பா மனக்குழப்பத்துக்குள்ள மாட்டிட்டு இருந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு மன தெளிவுகள் ஏற்படும். ஒரு சுதந்திர பறவையாக அவர்கள் செயல்படுவார்கள். இந்த எட்டு வருஷம் மகர ராசி பெண்களை யாரை கேட்டு பார்த்தாலும் சொல்லி அடறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா நான் ஒன்று கத்திடுவேன் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் அந்த வழிகள் எல்லாமுமே மாறுபடும். எந்த இடத்தில் இவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்களோ, அலட்சியப்படுத்தப்பட்டார்களோ, யாரால் இவர்கள் வீழ்த்தப்பட்டார்களோ அவர்கள் முன்னாடி திரும்ப வந்து நின்று ஒரு மிகப்பெரிய வெற்றி நடை போடக்கூடிய காலமாக இருக்கும். தொழில்முறை சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் வரப்போகிறது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய முன்னேற்றம் வரப்போகிறது. புதிய அங்கீகாரமும் அந்தஸ்தும் மகர ராசிக்கார பெண்களுக்கு இந்த அதிசார guru peyarchi நிச்சயம் வழங்கியே தீரும்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இந்த அதிசார guru peyarchi காலகட்டத்துல எந்த கோவில்களுக்கு போகலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம்?
மகர ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியில தான் செவ்வாய் உச்சம் அடைகிறாருங்க. குரு பகவான் உச்சம் பெற்று அந்த மகர ராசியினுடைய சனிமனையை பார்ப்பதனால் முருகனுடைய திருக்கோவில் எங்க இருந்தாலும் சரிதான், சஷ்டி திதி அல்லது கார்த்திகை நட்சத்திரத்துல இவர்கள் சென்று அந்த முருகனை வழிபடுவது ரொம்பவே நல்லது. அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு ஆறு அகல் தீபத்தை ஆறு முகத்திற்காக ஏற்றி வைத்து இவர்கள் மனமுருக பிரார்த்தனை செய்தால் அந்த முருகனுடைய அருளோடு அந்த உச்சம் பெற்ற குருவினுடைய பலன்களையும் பூரணமாக பெற்று இவர்கள் நல்வாழ்வு பெறலாம்.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த adhisara guru peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் நல்ல பலாபலன்களை கொடுக்க போகுது?
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இந்த அதிசார guru peyarchi மிகப்பெரிய நற்பலன்களை செய்வதற்கு தயாராக காத்திருக்கிறது. அந்த அஞ்சு சதவீதமும் எதனால சொல்ல முடியலன்னா, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது, ரெண்டுல இருக்கக்கூடிய ராகு, ஏற்கனவே வாக்கியப்படி இன்னும் பெயர்ச்சியாகாத ஏழரை சனியனுடைய தாக்கம் இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் நிதானம் கவனத்தோடு இவங்க செயல்படணும். மற்ற விஷயங்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிக்குரிய பலனாகத்தான் அமையப்போகிறது.
நிச்சயமாக. அதாவது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த Guru Athisara Peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றியையும் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நிறையவே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. இந்த நேரத்துக்கும் உங்களுடைய இந்த காணொளிக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.